Hi friends, welcome to Devathai Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பூஜா ரூம் க்ளீனிங்கும் பூஜா டிப்ஸும் தான் பார்க்க போகிறோம். நம்ம பூஜா ரூம் க்ளீன் பண்ணக்கூடிய தண்ணியில் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், கொஞ்சம் ஜவ்வாது, கொஞ்சம் ரோஸ் வாட்டர் இது எல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம துடைக்கும் போது நம்ம பூஜை ரூம் ஃபுல்லாக நம்ம தொடச்சோம் அப்படின்னா பூஜை ரூமே வந்து ரொம்ப நல்ல ஒரு நறுமணத்தோட ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்கும். இது வந்து சின்ன சின்ன பூச்சிகள் வராமல் இருக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம பூஜை ரூமை துடைக்கும் பொழுது நம்ம பூஜை ரூம் திறந்து பூஜை பண்ணும்பொழுதே நல்ல ஒரு ஸ்மெல் இருக்கும், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் நம்ம பூஜை ரூம் டோர் இருக்குது. என்னோடய டோர் பார்த்திங்கன்னா தேக்கிலான ஆன டோரு. இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் தண்ணியில் கொஞ்சோண்டு கோகோனட் ஆயில், தேங்காய் எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்சம் கலந்துட்டு அதை வந்து இந்த டோர்லெல்லாம் வந்து நம்ம தொடச்சோம் அப்படின்னா நல்ல ஷைனிங் கிடைக்கும். அந்த அந்த தேக்கு அப்படிங்கிறதுனால மேலே மேலே வந்து அந்த பளபளப்பு வந்து ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம வந்து இது வெறும் தண்ணியில் வந்து தொடச்சோம் அப்படின்னா கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிரும். இது தேங்காய் எண்ணெய் கலந்து துடைக்கும் பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். தேக்கிலான ஆன டோர் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னோடது ரெண்டு கதவு இருக்கிற மாதிரி இருக்கும், ரெண்டு பக்கம் ஓப்பன் பண்ணுற மாதிரி. நம்மளோட பூஜா பாத்திரங்கள் எல்லாம் தங்கம் போல் ஜொலிக்கிறதுக்கு விம் லிக்விடும் பீதாம்பரியும் கலந்து நம்ம ப்ரஷ் வச்சு நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா நம்மளோட பூஜை பாத்திரங்கள் எல்லாமே தங்கம் போல் வந்து ஜொலிக்கும். இது வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ரெகுலராக நம்ம கழுவிட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லா வந்து பளிச்சுன்னு வந்து இருக்கும். வெள்ளி பாத்திரங்கள் எல்லாம் வந்து கழுவுறதுக்கும் கொஞ்சோண்டு விம் லிக்விட் மட்டும் வச்சு நம்ம தேய்ச்சோம்னாலே வெள்ளி பாத்திரங்கள் எல்லாம் வந்து ரொம்ப நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அப்படி தான் வந்து நான் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம பூஜை ரூமில் இருக்கக்கூடிய சாமி விக்கிரகங்கள், விளக்குகள் இவைகளுக்கெல்லாம் நம்ம பொட்டு வைக்கிறதுக்கு நம்ம வந்து மஞ்சள் வந்து வைப்போம். அந்த மஞ்சளை இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கும் பொழுது ரொம்ப நல்லா நறுமணத்தோடு இருக்கும். அதுக்கு வந்து கஸ்தூரி மஞ்சள், கொஞ்சோண்டு சந்தனம், கொஞ்சம் ஜவ்வாது, அரகஜா, புனுகு, கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், இதில் வந்து ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை நல்லா குழச்சிட்டு இதை வந்து சாமி விக்கிரகங்களுக்கு நம்ம வைக்கலாம். இந்த புனுகு, அரகஜா இது ரெண்டுமே வந்து சாமி சிலைகளுக்கு வந்து கோயில்களில் அபிஷேகம் பண்ணுறதுக்கு வேண்டி யூஸ் பண்ணுவாங்க. இதை வந்து நம்ம வீட்டில் வச்சு நம்ம சாமி சிலைகளுக்கு வந்து பொட்டு வச்சு விடும் பொழுது அந்த கோயில் இருக்கக்கூடிய அந்த ஒரு நறுமணம் வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயும் வரும்.
நம்ம வீட்டில் விளக்கேற்றும் பொழுது தீக்குச்சி வச்சு விளக்கேற்றாமல் ஒரு துணை விளக்கு வச்சு நம்ம விளக்கேற்றும் பொழுது ரொம்ப நல்லதாக இருக்கும். அது வந்து ரொம்ப நல்ல ஐஸ்வர்யத்தை வந்து கொடுக்கும்.
அடுத்த டிப் வந்து நம்ம பூஜை ரூமில் கண்டிப்பாக வந்து இது இருக்கணுங்க. இதுக்கு பேர் வந்து அச்சதைன்னு சொல்லுவாங்க. நம்ம ஒவ்வொரு தடவையும் விளக்கேற்றும் பொழுது இந்த கொஞ்சம் அச்சதையை வந்து நம்ம போட்டுட்டு விளக்கேற்றுறது ரொம்ப நல்லது. நம்மளோட பூஜை ரூமில் இருக்கக்கூடிய சாமி படங்களுக்கு கொஞ்சோண்டு பன்னீர் விட்டுட்டு நம்ம அதை வந்து நம்ம தொடச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லா பளிச்சுன்னு இருக்கும், நல்லா நறுமணமாகவும் இருக்கும். நம்ம பூஜை அறையில் ஃபோட்டோவுக்கு வந்து இந்த மாதிரி மாலை வந்து போட்டிருப்போம். இப்படியே போட்டோம் அப்படின்னா அது வந்து கலண்டு கலண்டு விழுந்துரும். அதுக்கு வந்து ரெண்டு பக்கமுமே நம்ம செல்லோ டேப் போட்டுட்டு நம்ம இந்த மாலையை வந்து மாட்டும் பொழுது எதுவுமே வந்து கலண்டு விழுகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த மாதிரி ஃபோட்டோக்கெல்லாம் வந்து நம்ம பூ வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு பெண்ணோட அந்த கேப்போ இல்லை அப்படின்னா
ஸ்கெட்ச் இருக்குது பார்த்தீங்களா, அதோட கேப்போ ஏதோ ஒன்று எடுத்துக்கிட்டு பின்னாடி வந்து ஒரு செல்லோ டேப் போட்டு ஒட்டிட்டு இந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா பூ வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது ரொம்ப நல்ல டிப்பு. இந்த ஃபோட்டோவில் எந்த ஒரு ஆணியுமே வந்து பின்னாடி கொடுக்கல பூ மாட்டுறதுக்கு. நான் இந்த மாதிரி தான் வச்சு மாட்டுறேன், ரொம்ப நல்லா இருக்குது. அப்புறம் நம்மளோட விளக்குகளுக்கெல்லாம் வந்து பூ வச்சோம் அப்படின்னா விழுந்துரும். இதுக்கு வந்து மூணு பூ வச்சு அதுக்கு வந்து லப்பர் பேண்ட் வந்து போட்டிருக்கேன். இந்த மாதிரி போட்டு நம்ம வைக்கும் பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். விளக்கேற்றிட்டு நம்ம வந்து விளக்குக்கு மேலே இந்த மாதிரி பூ வைக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஃபோட்டோக்கும் இந்த மாதிரி வச்சு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும், தனித்தனியாக விழுகாது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய விக்கிரகங்கள் எதுவாக இருந்தாலுமே அதுக்கு கீழே வந்து அச்சதை போட்டு தான் நம்ம வந்து வைக்கணும். அப்படி தான் வந்து நான் அச்சதை வந்து போட்டிருக்கேன். இது எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி ஒரு டிப்லேயே நான் சொல்லியிருக்கேன். இதுக்கு மேலே பூக்கள் எல்லாம் போட்டு இதுக்கு மேலே வந்து இந்த விக்கிரகத்தை நம்ம வைக்கணும். இந்த அரிசியை வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து பறவைகளுக்கு போட்டுடலாம், ரொம்ப நல்லது. அப்புறம் நம்மளோட பூஜை அறையில் இந்த மஞ்சள் குங்குமம் வைக்கிறது வந்து ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் நம்ம வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து பூச்சி வந்து வந்துடும், ஒரு மாதிரி வந்து வண்டு பிடிச்ச மாதிரி ஆயிரும். அதுக்கு வந்து ரெண்டு கிராம்பு ஒரு பச்சை கற்பூரம் வச்சு நம்ம வச்சோம் அப்படின்னா எதுவுமே ஆகாது, சீக்கிரமாகவும் வந்து வண்டு பிடிக்காது, வேஸ்ட் ஆகவும் செய்யாது. இது வந்து கொஞ்ச நாள் நம்ம யூஸ் பண்ணிட்டு நிலைவாசலுக்கு மஞ்சள் தடவருக்கு வந்து இதை பயன்படுத்திக்கலாம். நம்ம வீட்டில் சங்கு இருந்துச்சு அப்படின்னா சங்குக்குள்ளே எப்பவுமே வந்து தண்ணி ஊற்றி அதில் ஒரு தங்கமோ வெள்ளியோ வந்து போட்டு வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. சங்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி பொட்டு வச்சு நம்ம வந்து வைக்கிறது ரொம்ப நல்லது. சங்கு வந்து எந்த திசையில் வைக்கணும் அப்படின்னா கிழக்கு பார்த்த மாதிரி, இந்த மூக்கு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கிற மாதிரி வைக்கிறது வந்து ரொம்ப நல்ல ஐஸ்வர்யத்தை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா சிலைகளுக்குமே வந்து பூக்கள் வைக்கிறது ரொம்ப நல்லது. அதை விட ரொம்ப முக்கியம், காய்ந்து போன பூக்களை வந்து நம்மளோட சிலைகளுக்கும் ஃபோட்டோக்களுக்கும் வந்து வைக்கக்கூடாது. நம்ம டெய்லியுமே பூஜை பண்ணுறோம் அப்படின்னா பூ இல்லைனாலும் பரவாயில்ல, காய்ந்து போன பூக்களை நம்ம பூஜை அறையில் வைக்கக்கூடாது. நம்ம பூஜை அறையில் பஞ்சபாத்திரம் தண்ணி வச்சுருப்போம். அதில் வந்து ஒரு கிராம்பு ஒரு ஏலக்காய் வந்து போட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து ரொம்ப நல்ல ஒரு நறுமணத்தோடு இருக்கும். இதில் வந்து கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் போட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. இந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம நிலைவாசல் மேலே டெய்லியும் தெளித்து விட்டுக்கலாம். பூஜை ரூம் அப்படின்னாலே நம்மளோட குலதெய்வ செம்பு வந்து ரொம்ப முக்கியங்க. அதில் வந்து குலதெய்வ செம்பு வச்சு அதுக்கு மேலே வந்து பூக்கள் வந்து போட்டு அதுக்கு முன்னாடி ஒரு விளக்கேற்றி வைக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம என்னதான் நம்மளுக்கு இஷ்ட தெய்வங்கள் இருந்தாலுமே வந்து நம்ம குலதெய்வத்தை வந்து நினச்சி டெய்லியும் ஒரு விளக்கேற்றி அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைக்கிறது வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். இது வந்து நம்மளோட எல்லா ஒரு வெற்றிக்குமே வந்து நம்ம கூட துணையாக இருப்பாங்க. எல்லா டைம்லேயுமே வந்து நம்ம கூட துணையாக இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட குலதெய்வம் தான். டெய்லியும் நம்மளால் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வந்து சாமிக்கு வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஒரு டம்ளர் பால் வச்சா கூட ரொம்ப நல்லதாக இருக்கும். அப்படி முடியல அப்படின்னா ஒரு டைமண்ட் கல்கண்டு, ஒரு பேரிச்சம்பழம் ஏதாவது ஒன்று வந்து நம்ம சாமிக்கு வைக்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து நெய்வேத்தியமாக வச்ச பொருட்களை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம பிள்ளைகளுக்கும் நம்ம வந்து சாப்பிட்றதும் ரொம்ப நல்லதாக இருக்கும். அப்புறம் பூஜை அறையில் ரொம்ப முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடி. இந்த கண்ணாடியில் வந்து எல்லாமே பிரதிபலிக்கிற மாதிரி வைக்கணும். இந்த கண்ணாடி முன்னாடி இந்த மாதிரி காயின் வந்து குவியலாக போட்டு வைக்கிறது வந்து மகாலட்சுமியை ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரி கண்ணாடி முன்னாடி நம்ம வே ஏற்றக்கூடிய விளக்கு வந்து இந்த பிரதிபலிக்கிறது வந்து ரொம்ப நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை வந்து கொடுக்கும். அதனால் கண்ணாடியும் இந்த காயினும் வந்து வைக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்குங்க. அப்புறம் அச்சதை வைக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம பூஜை ரூமில் வந்து நல்ல ஒரு வசீகர சக்தி இருக்கணும் அப்படின்னா நான் ஒரு சின்ன ஒரு பவுலில் கொஞ்சோண்டு சோம்பு, கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் கிராம்பு, ஒரு ஏலக்காய், இது எல்லாமே போட்டு நம்ம ஒரு பூஜை ரூமில் ஒரு மூலையில் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா அது நல்ல ஒரு நறுமணத்தை வந்து கொடுக்கும். பூஜை ரூம் ஃபுல்லாகவே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். நம்மளால் முடிந்த அளவுக்கு வந்து விளக்கேற்றி டெய்லியுமே வந்து பூஜை ரூமில் ஒரு ஏதாவது ஒரு ஸ்லோகம் சொல்கிறது, டிவியில் வந்து கனகதாரா ஸ்தோத்திரம் போடுவாங்க, கந்தசஷ்டி போடுவாங்க, ஏதாவது ஒரு ஸ்லோகம் வந்து நம்ம கேட்டுட்டு நம்ம பூஜை பண்ணுறது வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். நம்ம பூஜை ரூமில் நிறைய வந்து ஃபோட்டோஸ் வச்சுருப்போம், நிறைய விளக்குகள் வச்சுருப்போம். ஏதாவது ஒரு விளக்குனாச்சும் ஒரு நாளைக்கு வந்து நம்ம ஏற்றுறது ரொம்ப நல்லது.
கற்பூர டப்பாவில் கற்பூரம் சீக்கிரம் கரையாமல் இருக்கிறதுக்கு இந்த மிளகை வந்து கொஞ்சம் நம்ம கற்பூரத்து டப்பாவில் போட்டு வச்சோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வந்து கரையாமல் ரொம்ப நல்லா இருக்கும். இது பச்சை கற்பூரத்துக்குள்ளேயும் நம்ம போட்டு வைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஊதுபத்தி, சாம்பிராணி இது எல்லாமே வந்து போடுவோம். ஊதுபத்தி வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்ட் மாதிரி ஒரு தட்டு மாதிரி இருக்கும். அதில் வந்து இந்த மாதிரி பெரிய ஊதுபத்தி மாதிரி ஒரு ஸ்டிக் வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. இதை வந்து தட்டில் வச்சோம் அப்படின்னா கீழே எல்லாமே வந்து சிந்திரும். அதுக்கு இந்த மாதிரி பெரிய ஊதுபத்தி இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஊதுபத்தி வைக்கிறதுக்குனே ஒரு ஸ்டாண்ட் வந்து இருக்கும். அதில் வந்து நம்ம போட்டு வச்சோம்னா அது வெளியில் எங்கேயுமே சிந்தாது, நீட்டாகவும் இருக்கும். நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அன்னபூரணி சிலைக்கு இந்த மாதிரி பச்சை கற்பூரம், கொஞ்சோண்டு பாசிப்பருப்பு, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் வந்து வச்சு அதுக்கு மேலே வந்து அந்த சிலையை வச்சு உட்கார வைக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம சமையல் அறையில் அன்னபூரணியோட ஃபோட்டோக்கு பூக்கள் போட்டு அன்னபூரணியோட சிலையை வந்து உட்கார வச்சு ரெண்டு பக்கமும் விளக்கேற்றுறது ரொம்ப நல்லதாக இருக்கும். வெள்ளிக்கிழமைகளில் நம்ம வந்து இந்த மாதிரி எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணி ரெண்டு பக்கமுமே மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம வைக்கிறது, கல்லுப்பு வைக்கிறது, சாம்பிராணி போடுறது, இது எல்லாமே வந்து நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை வந்து கொடுக்கும். நிலைவாசலில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு தீபதூப ஆராதனைகளெல்லாம் காமிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் நல்ல ஒரு ஐஸ்வர்யமும் நல்ல சுபிக்ஷமும் ஏற்படும். இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வறுமை அப்படிங்கிற பேருக்கே வந்து இடம் இல்லாமல் போயிடும். நல்ல ஒரு செல்வ செழிப்பை வந்து கடவுள் வந்து நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. நம்மளை ம நம்மளோட மனசே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு புத்துணர்ச்சியோட நம்ம அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அந்த தேடலை நோக்கி போகும். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து எந்த ஒரு இது நம்மளுக்கு இல்லை அப்படிங்கிறது வந்து இருக்காது. ஏன்னா நம்மளே வந்து எல்லாத்தையும் ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தியாக நம்ம இருப்போம். இது எல்லாமே வந்து நம்ம பண்ணிட்டு வர பண்ணிட்டு வர நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இது எல்லாமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் யாருக்காவது பார்க்குறதுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோஸ் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. இன்னொரு நல்ல வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.